ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இமெயில் ஐடி வந்து புதுசாக வந்து ஆரம்பிக்கணும், ஓப்பன் பண்ணணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து தெரியாது. தெரியாதவங்க பாருங்கள், ஃபஸ்ட்டு இமெயிலை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வந்து வச்சுருப்பீங்க. அந்த ஃபோட்டோவில் கிளிக் பண்ணால் பேக் சைடு வந்து ஓப்பன் ஆயிரும். நான் அதில் வந்து கீழே பாருங்கள், பேக் சைடில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா கீழே ஆட் அக்கௌண்ட்டு இருக்கும். நான் தமிழில் போடுறதுனால மற்றொரு கணக்கு அப்படின்னு இருக்குது. கீழே ஆட் அக்கௌண்ட் இருந்தோடனே அதை கிளிக் பண்ணுங்கள். அங்கே வந்து கூகுளில் வந்துன்னா உங்கள் கூகுளில் போடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து தகவல் வந்து சரி பார்க்க, நீங்கள் ஏதாவது போட்டு வச்சுருந்தா அது வந்து தகவலை வந்து சரி பார்க்கும். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் அக்கௌண்ட் அப்படின்னு கீழே வந்து இருக்கும். கீழே பாருங்கள், அந்த கீழே நீங்கள் கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி வரும். உங்கள் பேரில் பிற்பகுதி முற்பகுதி அது வரும், அதெல்லாம் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலினம் கேட்கும், ஆனா பெண்ணா அப்படின்னு. அப்புறம் உங்கள் டேட் ஆஃப் பர்த் போட்டிங்கன்னா அப்புறம் அவ்வளோதான். கிளிக் பண்ணக்கப்புறம் இமெயில் வந்து வரும். நீங்கள் என்ன இமெயில் நினைக்கிறீங்களோ அந்த இமெயிலை வந்து போட சொல்லும். போட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு போட சொல்லும். பாஸ்வேர்டு அதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட்டு போட்டு பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா முடிஞ்சுது, அவ்வளோதான் உங்களோட இது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எப்போ வேணால் எடிட் பண்ணிக்கலாம். தகவல் எல்லாமே உங்கள் வயசு இது, அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் ஆடு பண்ணுறது, உங்களுக்கு வேணால் என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாமே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புதுசாக ஒரு க்ரியேட் பண்ணிக்கலாம் இமெயிலை வந்து. ஏன்னா யூடியூப் பண்ணணும் அப்படின்னு 2-3 சேனல் வேணும் அப்படின்னுங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இமெயில் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி முறையில் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது தெரிஞ்சால் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெருசாக இமெயிலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இருக்கிற இமெயிலையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம், அதே மாதிரி ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்படி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் நம்மளால் ஈஸியாகவே வந்து பண்ண முடியுது. Thank you so much வாட்சிங்.